குடிநீர் தேவையை கருத்தில் கொண்டு ரூபாய் எழுநூத்தி எண்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த பில்லூர் மூணு குடிநீர் திட்டத்தை தொடங்கி வைக்கின்ற நிகழ்ச்சி அதோடு நகராட்சி நிர்வாகம் தமிழ்நாடு வாகன மேம்பாட்டு வாரியம் பொதுப்பணித்துறை வேளாண்மை ஊரக வளர்ச்சி நீர்வளம் உள்ளிட்ட அமைதி துறைகளுடைய கீழ் ஆயிரத்தி நானூத்தி பத்தொன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் முடிவுற்ற பணிகளை தொடங்கி வைப்பது புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டு மற்றும் நலத்திட்ட உதவியை வழங்குவதற்காக இன்றைக்கு இந்த கோவை மாநகருக்கு வந்து உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன் பெருமை பணி ஒன்றரை மணியை தாண்டி போய் கொண்டிருக்கிறது எனக்கு தெரியும் அத்தனை பேர் முதலையும் தெரியுது பஸ் தெரியுது உங்களுக்கு எனக்கு பசிக்குது பசிச்சா சாப்பாடு போதுமாக சாப்பிடலாம் ஆனால் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தண்ணி குடிக்கணும் குடித்தது ரொம்ப முக்கியம் இந்த அடிப்படையில் ஒரு சிறப்பாக நடந்து முத்து சபை குறிப்பிட்டார்கள் சொன்னார்கள் விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் எப்பொழுதுமே கோவையிலும் ஈரோடையும் சுற்றி கொண்டிருக்கிறார்கள் அந்த மாதிரி அடிக்கடி மாதம் ஒரு முறை இந்த கோவை மாநகரக்கு நான் வந்து

இன்னும் மகிழ்ச்சியா சொல்லணும் மகளிர் சேவதி குழுக்களுக்கான அந்த இணைப்பு வங்கி இணைப்புகளை வாங்கினேன் மகளிர் சுவது குழுக்களை சேர்ந்த அருமை சகோதரிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் முறை கொள்கை நான் என்னுடைய வீட்டுல அதிகமாக பயன்படுத்துவது மகளிர் குழுக்கள் சகோதரிகள் நீங்கள் தயார் செய்கின்ற அந்த பொருட்கள் தான் என்னுடைய இணையத்தில் மட்டும் இல்லை என்னை மாதம் முதலாம் பேச முடியுங்கள்லேயோ நீங்கள் கொடுக்குறீங்க தயார் செய்கிறீங்க அந்த பொருட்கள சட்டமன்றத்திலேயே பேசுகிறேன் நினைவு யார் யாருக்கு பரிசு கொடுத்து தராங்களோ நினைவு பரிசு தரனாலும் மகளிர் சொல்கிற பொருட்கள் தயாரிக்கின்ற பொருட்களை மட்டுமே கொடுக்குறேன் என்று சட்டமன்றத்திலே பேசுகிறேன் அதைத் தவர்ந்து நான் செய்து கொண்டு வருகிறேன் அவர் தைப்ப நாயன் சொல்லிட்டுனா உங்களுடைய உழைப்பு மீது வைச்சிருக்கக்கூடிய நம்பிக்கை நீங்கள் தயார் செய்கின்ற பொருட்கள் தரமாக இருக்கும் என்ற நம்பிக்கை இன்று காவலை தன்னை பெரியரும் பேரன் ரெண்டாவும் சந்தித்துக் கொண்ட முதல் முறை சந்தித்துக் கொண்ட திருப்பூருக்கு சென்றும் அங்கே நானாவது குடிநீர் திட்டத்தை ரூபாய் ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஓரு ரூபாய் மதிப்பெற்ற அதை வழங்கி வைத்துவிட்டு இப்பொழுது கலைஞர் மாநில கோயம்புத்தூர்க்களை அமைந்துகின்றனர் சென்றல் தேர்தல் நேரத்தில் நம்முடைய மாநில அவர்கள் கோவை மக்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு வாக்குமையை அமைத்தார்கள் கோவை மாநகரம் முழுவதும் பட்டு தடை என்று குடித்தணி வழங்கப்படும் என்று தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருந்தோம் அந்த வாக்குறுதியை உணர்வு கிட்ட கட்டப்படுத்த இப்பொழுது அந்த வாக்குறுதி உங்களுக்கு நிறைவேற்றி தரப்பட்டுள்ளது இந்த பின்னூர் குழு குடிநீர் திட்டத்தின் மூலம் இனி இரண்டு நாட்களுக்கு ஒருவரை கோவை மக்களுக்கு கொடி தேவை கிடைக்க உள்ளது கோவை மட்டுமல்ல தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாநகராட்சிகளிலும் நகராட்சி பேரூராட்சிகளிலும் கிராமங்களிலும் சீரான குடிநீர் விநியோகம் வழங்கலை நம்முடைய கழக அரசு திராவிட மாநில அரசு உறுதிப்படுத்த வருகின்றன தமிழ்நாட்டில் குடிநீர் திட்டங்களை எல்லாம் திட்டமிட்டு நிறைவேற்றி வருகின்ற இந்த தமிழ்நாடு குடிநீர் மற்றும் வடிகால் வாரியத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு நம்முடைய உத்தவங்களை டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் தமிழ்நாட்டில் முதல் முறை துவக்கி இன்றைக்கு தமிழ்நாட்டுடைய பல மாண மாநகர்களும் கிராமங்களும் தண்ணீர் தட்டுப்பாடு என்று இருக்கிறதுனா அதற்கு காரணம் விதையை போன்றது நம்முடைய உத்தரவினைஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு டாக்டர் கலைஞருடைய தொகை ஒன்று பார்வை தான் இதற்கு காரணம் அப்படிப்பட்டவருடைய பெருமையை கலைஞருடைய நூற்றாண்டுல இன்றைக்கு இந்த பெற்றோர் மூன்றாவது குடியிருந்த திட்டத்தை தொடங்கி வைப்பதிலும் பல்வேறு மிக நலத்திட்ட உதவிகளை வழங்குவதிலும் நான் மிகுந்த பெருமை அடைந்தேன் இன்றைக்கு தமிழ்நாடு வேகமாக வளர்ச்சியை அடைந்து வருகிறது கிராமங்களிலிருந்து வேலைக்காக நகரத்தை நோக்கி வரவங்க எண்ணிக்கை தினத்தோடும் அதிகமாயிட்டே இருக்கு தமிழ்நாட்டின் மாநகராட்சிகள் அனைத்தும் விரிவடைகின்றன பெருசாகிட்டு இருக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நகரங்கள் வேகமாக வளர்த்துட்டு வருது இதைதான் பதினொன்று புள்ளி உரம் படி தமிழ்நாட்டுல நாப்பத்தி எட்டு நாலு சதவீதம் வாழ்ந்துட்டு இருக்கிறார்கள் இது வருஷ வருஷம் சொல்லுங்கள் இருபதாம் ஆண்டுல ஐம்பத்தி மூணு சதவீதமாக இருப்பது கணிக்கப்பட்டது அந்த அளவுக்கு தமிழ்நாடு வேகமான நகரமயமாக வருகின்றது வளர்ச்சி என்று சொன்னால் தொழில் வளர்ச்சி கல்வி வளர்ச்சி சுகாதார வளர்ச்சி நகர்கட்டமைப்பு வசதி என்று அனைத்து தளங்களிலேயும் வளர்ச்சி நம்முடைய தமிழ்நாடு ஆனா மற்ற பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வித்தியாசம் இது போன்ற ஒரு பலமான வளர்ச்சியை மற்ற மாநிலங்களால் உங்களால் பார்க்க முடியாது அர்பன் டெவலப்மெண்ட் என்று சொல்லப்படுகின்ற நகர வளர்ச்சியில் மட்டும் நம்முடைய திராவிட மாடல் செய்திருக்கின்ற சாதனைகளை உங்களுக்கு எடுத்து சொன்ன அதே போல கிராமப்புறங்களில் சாதனைகளையும் செஞ்சிருக்கணும் எல்லா துறைகளிலும் தமிழ்நாடு சிறந்து விளங்குகின்றது மற்ற மாநிலங்களுக்கெல்லாம் தமிழ்நாடு ஒரு மாடல் அரசாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது இந்த மாடலை பின்பற்றினால் மற்ற மாநிலங்களும் வளர்ச்சி அடைய முடியும் என்று பொருளாதார அந்த தான் நாம் பெருமையாக பொருளாதாரம் என்று அழைத்துக் கொண்டிருக்கிறோம் அந்த தான் நம்முடைய முதலமைச்சர் திரு முத்துவே கடனி ஸ்டாலின் அவர்கள் இந்தியாவுடைய நம்பர் ஒன் முதலமைச்சர் என்ற அந்த பெருமையை பெற்றுக் கொண்டிருக்கிறார் பல்வேறு திட்டங்கள் மனதில் உரிமை தொகை திட்டம் மகளுக்கு கட்டணம் இல்லாமல் பேருந்து வசதி திட்டம் காலை உணவு திட்டம் பெண் திட்டம் நான் முதல்வர் திட்டம் இரண்டு திராவிட மரல் அரசு செயல்படுத்துகின்ற ஒவ்வொரு திட்டமும் இந்தியாவில் பயன்படுத்திக் கொண்டிருக்கிறது நம்முடைய திட்டத்தை பார்க்கறதுக்காக பிற மாநிலங்களுக்கு வந்து வந்து இதை எப்படி சிறப்பாக செயல்படுத்துறீங்க பார்த்துட்டு மற்ற மாநிலங்களில் நம்ம திட்டங்களை நாங்க விரிவுபடுத்துறாங்க இதுதான் நம்முடைய திராவிட மண்டல அரசுக்கு கிடைத்திருக்கக்கூடிய வெற்றி அந்த வகையில் தான் இன்றைக்கு கோவையில் பல்வேறு சார்பாக நிறைவேற்றப்பட்டுள்ள நம்முடைய அரசு தமிழ்நாடு அரசு கடுமையான ஒரு நிதிகளை எதிர்கொண்டாலும் இவ்வளவு ஆயிரம் கோடி மதிப்பிலான திட்டங்களை தொடர்ந்து நிறைவேற்றி வருகின்றோம் குறிப்பிட்டு சொல்லணும்னா கடந்த அஞ்சு வருஷத்தில் மட்டும் தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றிய அரசுக்கு கொடுத்திருக்கக்கூடிய கட்டிக்கக்கூடிய செலுத்திருக்கக்கூடிய வரி கடந்த அஞ்சு வருஷத்துல ஒன்றிய அரசுக்கு நாம ஆறு லட்சம் கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறோம் வரியா கட்டிருக்கிறோம் ஆறு லட்சம் கோடி ஆனா ஒன்றிய அரசுக்கு நம்ம எவ்வளவு தமிழ்நாடு அரசுக்கு வெறும் ஒரு லட்சத்து ஐம்பத்தி எட்டாயிரம் கோடி ஆனா மற்ற மாநிலங்களுக்கு எல்லாம் கூடுதலா கொடுக்குறாங்க தமிழ்நாட்டு மக்கள் நீங்க ஒரு ரூபாய் ஒன்றிய அரசுக்கு வரியா கட்டினீங்கன்னா உங்களுக்கு ஒன்றை இயேசு திருப்பி தரது வெறும் இருபத்தி ஒன்பது காசு இருந்தாலும் இந்த கடுப்பு நிதி நிதி அதிகரிக்கும் கடுப்பு நம்முடைய கழக அரசு இந்த திட்ட இளைஞர்களையெல்லாம் தமிழ்நாட்டு மக்களுக்காக தொடர்ந்து செயல்படுத்தி வருகின்றது எனவே உணர்ந்த பொதுமக்களாகிய நீங்கள் இந்த திட்டங்களுடைய பயனாளிகள் மட்டும் கிடையாது இந்த திட்டங்களுடைய பங்கேற்பாளர்கள் என்றுதான் இந்த அரசு உங்களை பார்க்கிறார் இந்த நேரத்தில் உங்கள்கிட்ட நான் மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன் கோவை மக்கள்கிட்ட அடுத்த இரண்டு மாதம் மிக மிக முக்கியமான காலம் நான் இதற்கு மேல சொல்ல விரும்பல நினைக்கிறேன் நீங்கள் தான் முறை சின்ன சின்ன தமிழர்கள் நடந்திருந்தால் திருத்தி கொடுத்து அதை சரி செய்ய வேண்டும் என்று கேட்டுக் கொள்கின்றேன் எனவே நீங்கள் தான் இந்த அரசுடைய பிராண்ட் அம்பாஸ்டர்ஸ் நீங்க தான் அந்த அரசுடைய தூதுவர்கள் நீங்க தான் நம்முடைய முதலமைச்சருடைய முகம் அவருடைய முகமாக இருந்து இந்த திட்டங்களை எல்லாம் மக்கள் எடுத்து சென்று வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பை அளித்த உடைய அமைச்சர்கள் நேரு நிறுவனங்களுக்கும் அண்ணன் அனைத்து அரசு அலுவலர்களுக்கும் வந்திருந்த அத்தனை தாய்மார்கள் அத்தனை பேருக்கும் மகளிர் சுயஜோக்குழுவை சேர்ந்த அருமை சகோதரிகள் அத்தனை பேருக்கும் கழக மூத்த முன்னோடிகள் நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் மீண்டும் நன்றியை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்